சவால் நிறைந்த ஒரு உலகம்தான். கிறிஸ்தவம் ஒடுக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஜனங்கள், கிறிஸ்தவ ஜனங்கள், கிறிஸ்தவ சபைகள், கிறிஸ்தவ ஊழியர்கள் இவ்வளவாய் நொறுக்கப்படுகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இப்படிப்பட்ட சவால்கள் சூழ்ந்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? வேதவசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள். இந்த கடைசி நாட்களிலே தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானோ, தேவ ஊழியர்களாகிய நீங்களும் நானோ முடங்கி போனவர்களாக அல்ல, இன்னும் வேகமாய் செயல்படுகிறவர்களாக கர்த்தர் இங்கு இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் வணைந்து கொள்வாராக. சவால்கள் இருக்கும் தான், போராட்டங்கள் இருக்கும் தான், பிரச்சனைகள் இருக்கும் தான். அதற்காக புறமுதுகை காட்டிவிட்டு ஓடிட முடியாது. ஏன்னா நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி ஓடி இருந்தாருன்னா என்ன சொன்னாங்க இல்லையா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவை விட்டு இறங்கி வான்னு சொன்னாங்க. ஒருவேளை ஆண்டவர் அந்த வலி தாங்க முடியாம, அந்த வேதனை தாங்க முடியாம சிலுவை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இறங்கி வந்திருந்தார்னா இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அல்லேலூயா, ஓசன்னா, கிருபை இப்படியெல்லாம் பாடிட்டு இருக்க முடியாது. சவால்கள் நிறைந்த ஒரு கிறிஸ்தவன் தான், சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். ஆனால் அதன் மத்தியிலோ நீங்களும் நானும் இயேசுவுக்காக செயல்படுகிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் தேவன் நம் மீது வாஞ்சை உள்ளவராய் இருக்கிறார், வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை